அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பலன்கள் அனைத்துமே தெய்வம் எடுத்த முடிவாக உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தால் உங்களுடைய தலை விதியே மாறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்திற்குரிய கிரக நிலையை பார்க்கும் பொழுது ராசியில குரு பகவான் வக்ர நிலையிலையும், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, களத்திரஸ்தானத்துல சூரியன் புதன் வக்ர நிலையிலையும், சந்திரன் மற்றும் அஷ்டமஸ்தானத்துல சுக்ரன், தொழில் ஸ்தானத்துல சனி பகவான், லாபஸ்தானத்துல ராகு அப்படின்னு வலம் வராங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாம் தேதி அன்று சூரியன் களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. முப்பதாம் தேதி அன்று சுக்ரன் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இதன் காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிலையுமே எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லதுங்க. அதிக முயற்சி நீங்க செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் ஏற்படலாம். குருவின் பார்வையால அனைத்து தடைகளும் இக்காலகட்டத்தில் அகலப்பெறுவதோடு மட்டும் இல்லாம இக்காலத்துல உங்களுக்கு பல வகைகள்ல நன்மைகளையும் குரு பகவான் வழங்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பொறுமையான அணுகுமுறை உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய வகையில அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம், இறைவன் அதாவது தெய்வம் கொடுக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இக்காலகட்டத்தில் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ளுங்க. அதிக முயற்சி செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்களும் அதிக அளவில் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் ஏற்படதாங்க செய்யும். பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு வந்து சில நேரங்களில் கோபத்தை தூண்டும்படியாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் ரெட்டிப்பு லாபம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எதிர்பார்த்த பண உதவி தக்க சமயத்துல கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை காரணமா அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியதாகவும் இருக்கும். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துறவங்க சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது.
குடும்பத்துல மனநிறைவு ஏற்படக்கூடிய வகையில அனைத்துமே நடைபெறுங்க. வாழ்க்கை துணையால நன்மை உண்டாகலாம். குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமையும் உண்டாக பெறலாம். நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாம எதையும் சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். கடின முயற்சியின் பேரிலேயே காரியங்கள் வெற்றி பெறுங்க. அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி பணிகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளும் வந்து சேரலாம். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கிறதுனால ரசிகர்களுக்காக செலவுகளை தாராளமாகவும் செய்ய முற்படுவீங்க. சக கலைஞர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுகிறது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியதாக இருக்கும். வாகனங்கள்ல செல்லும் போது சற்று கவனமாகவும் இருப்பது அவசியம். இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கக்கூடிய அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறலாம். இந்த காலம் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாகவே வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. திறமை அதிகரிக்கும். உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல தைரியம் அதிகரிக்கலாம். அதே சமயம் செல்வ சேர்க்கையும் உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரித்து காணப்படும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதோடு பணவரவு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. எந்த ஒரு செயல்லையுமே ஊக்கத்துடன் செயல்படுவீங்க. சவாலான சூழ்நிலை இருந்தாலும் அதை சமாளித்து உங்களின் இலக்குகளை சிறப்பாக அடைவீங்க. இந்த காலகட்டம் அனுபவம் இல்லாதவர்கள் நெருப்பு, ரசாயனம், மின்சாரம் போன்ற ஆபத்தான வேலைகளில் ஈடுபட வேண்டாம். உங்களுடைய வேலையில கடின உழைப்பு தேவைப்படும். ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியம். அதே போல உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. கடந்த காலத்துல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நலத்துல உணவு விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்துங்க.
மனநலனை பராமரிப்பதற்கு தியானம், யோகா போன்றவற்றை செய்வது நலம் தரும். உங்களுடைய பணத்தை சரியான வழியில செலவிடுறதும் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துறதும் அவசியமாகிறது. அதே மாதிரி மன சோர்வு அதிகரிக்கலாம். குடும்பத்துல அப்படி இல்லைன்னா பணியிடத்துல சில விஷயங்களும் உங்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடியதாகவே அமையப்பெறும். ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். இருந்தாலும் இந்த காலகட்டம் சரியான அளவுல தூக்கமோ உணவு எடுத்துக்கொள்வதும் நல்லது. ஒழுக்கம் மற்றும் பாதுகாப்பை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்ப உறவு மேம்பட்டு காணப்படும். அதே போல உடல் அளவுல புத்துணர்ச்சி அதிகரித்து காணப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது ஊக்கத்துடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. நிதிநிலை மேம்படும். உணவு விஷயத்துல அக்கறை காட்டுவீங்க. அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரித்தும் கொள்வீங்க. அதே போல உடல் அளவுல ஆற்றல் குறைவாக உணர்வீங்க. பணியிடத்துல கடினமான சூழ்நிலையும் இருக்கப்பெறும். ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியம். சிலருக்கு ஜலதோஷம் அல்லது காய்ச்சல் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். சரியான ஓய்வு மட்டும் எடுக்கிறது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையுடன் செயல்பட பாருங்க. அதே போல சிறப்பான காலமாகவும் ஒரு சிலருக்கு அமைய பெறலாம். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். எந்த ஒரு செயல்லையுமே சிறப்பான ஆற்றலுடன் செயல்படுவீங்க. விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறருடன் அணுகுமுறையை நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவாங்க. மன ஆரோக்கியத்துல கவனமும் உங்கள் மனதை கட்டுப்படுத்த வேண்டிய காலமாகவும் இருக்க பெறலாம். இந்த காலகட்டத்துல கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நிதி நிலையில சற்று சிரமத்தை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். குடும்பத்திலையும் நண்பர்களுடனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான கவலை ஏற்படும். பணியிடத்துல சிலருக்கு இடமாற்றமும் உருவாகலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள்ல அக்கறையோடு நடந்து கொள்வீங்க. உழைக்கும் வர்க்கத்தினருக்கு முன்னேற்றம் கிடைக்கும். பணியிடத்துல பாராட்டும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் புதிய யோசனையுடன் செயல்பட இலக்குகளை எளிதில் அடைவீங்க. புதிய வேலை தொடங்குறது, புதிய வேலைக்கான முயற்சியில சாதகமான பலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்காலம் தொடர்பான முதலீடு தொடர்பான விஷயத்துல லாபமான சூழல் இருக்க பெறலாம். குடும்பத்துடன் பயணங்கள் செல்ல நினைப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெறும். அதே போல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான சூழலும் இருக்கும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் அடைவீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். சமூக பணி அரசியல்ல உள்ளவர்களுக்கு மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சில இனிமையை கடைபிடித்தால் பல வருடத்துல நன்மை அடைய முடியும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பழைய சச்சுரவுகள் நீங்க இணக்கமான சூழலும் உருவாகலாம். அதே போல உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள்ல சற்று கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்துல வாக்குவாதம், தகராறு ஏற்பட தாங்க செய்யும். உங்களுடைய பேச்சுல கட்டுப்பாடு அவசியம். கெட்ட சமூகத்துல இருந்து விலகி இருக்க பாருங்க.
சமூகத்துல நற்பெயர் அதிகரிக்கும். உங்கள் வேலைகள்ல சரியான திட்டமிடலும் அவசியம். இல்லை அப்படின்னா இலக்கை அடையிறதுல சிரமமும் ஏற்படலாம். பணியிடத்துல பிறரின் வேலையில தலையிட வேண்டாம். எந்தவித சச்சரவுகள்லையும் ஈடுபடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த இக்காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை, அதாவது குடும்பத்துல சுற்று தொடர்பான மனக்கசப்புகள் இருக்கத்தான் செய்யும். பணியிடத்துல எதிரிகள் விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது அவசியம். வியாபாரத்துல போட்டிகள் அதிகரிக்கவும் செய்யலாம். இந்த காலம் உங்களின் செயல்ல வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது.